ஹாய், இன்றைக்கி என்ன பண்ணுவோம், மல்டிபிள் காலம் மல்டிபிள் ரோல் இருக்க டேட்டாவை சிங்கிள் செல்லுக்கு எப்படி எடுத்துன்னு வந்து சிங்கிள் செல் எடுத்துன்னு வந்தாலும் வந்து நம்ம அதர் டெக்ஸ்ட் ஃபைலுக்கு கொண்டு போக தேவையில்ல. இதே எக்ஸலே நம்ம டெக்ஸ்ட் ஃபைலாக யூஸ் பண்ணலாம். அது எப்படி இருந்தால் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா expand, let, text split, sex text split, text join, sequence formula use பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து லெட்டு லெட்டு கொடுத்துட்டு ஈக்குவல் டு லெட்டு லெட்டு கொடுத்துட்டு பீன்னு அசைன் பண்ணிக்கலாம். பீன்னு அசைன் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், இல்லை எல்லோ டோட்டல் காலம் இருக்குது அந்த டேபிள்ன்றதுக்காக கொடுக்க போகிறோம். காலம்ஸ் கொடுத்துங்க. காலம்ஸ் கொடுத்துட்டு ஏன்னு கொடுங்க. இப்போது பீன்று கொடுத்துனா அதோடைய டோட்டல் வந்து டேட்டாஸ் வந்துடும். இப்போது மூணு காலம் இருக்குது. இப்போ எனக்கு என்ன வரும், அடுத்து வந்து நான் சீன்ற கேல்குலேஷன் பண்ணிவிட்டு சீன்ற காலத்தில் வந்து எக்ஸ்பேண்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி எப்படி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இப்போது சீன்னு கொடுத்துங்க, எக்ஸ்பேண்ட் கொடுங்க. எக்ஸ்பேண்ட் கொடுத்தோன்னா அரே கேட்கும். அரே வந்து எனக்கு வந்து செமிகோலன் வந்து செலக்ட் பண்ணி அந்த டேபிளை வந்து அரே கேட்கும். அரே கேட்டோடனே அதுக்கடுத்து ரோஸ் காலம்ஸ் வந்து டேபிளுக்கும் நம்ம வந்து கொடுத்துலாம். எனக்கு ரோ வேணால் காலம் மட்டும் வேணும், அதாவது பீன்று கொடுத்துலாம். கமா கொடுத்துட்டு மைனஸ் ஒன்று கொடுத்துலாம். மைனஸ் ஒன்று எதுக்கு கொடுக்குறோம் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போது இது கிளிக் பண்ணிட்டு மைனஸ் இப்போ சீனு கொடுத்தோன்னா எக்ஸ்பேண்ட் எப்படி ஒர்க் ஆகும். இப்போ ரெண்டு செமிகோலன் வந்துடும். ரெண்டு காலத்தில் ரெண்டு செமிகோலன் பிரியும். இப்போ அதே என்ன பண்ண போகிறோம், இப்போது டீன்ற காலத்தில் வந்து if condition எப்படி யூஸ் பண்ணுறது இப்போ பார்க்கலாம். இஃப் கொடுத்துங்க. இஃப் கொடுத்துட்டு ப்ராக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இப்போது மேக்ஸிமம் டோட்டல் காலத்தில் எவ்வளோ மேக்ஸிமம் இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அதால் வந்து மேக்ஸ் கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிங்க. கொடுத்துட்டு இப்போது காலம்ஸ் காலம்ஸுக்காக நம்ம பின்னு கொடுத்துட்டு பி கொடுத்துட்டு மைனஸ் ஒன்று இதுலேருந்து நான் ஒரு காலத்தை மைனஸ் பண்ணுறேன். Less than equal to sequence கொடுத்துட்டு காலமான ரோன் மட்டும் பி கொடுத்துங்க. இப்போ கொடுத்துட்டு இப்போது சி எனக்கு இல்லைன்னா வந்து பி, இப்போது டின்ற டேட்டா வரணும். இப்போது மூணு காலத்தில் ஒரு ரெண்டு செமிகோலம் ஒரு வந்து க்ளோஸ் ஃபங்க்ஷன் வந்திருக்கும். இப்போது நம்ம இதில் வந்து டெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதா பார்க்குறோம். இப்போது டெக்ஸ்ட் இப்போது டெக்ஸ்ட் ஜாயின் கொடுத்துங்க. முன்னே டெக்ஸ்ட் ஜாயின் கொடுத்தணும். டெ டெலிமிட்டர் கேட்கும். டெலிமிட்டர் வந்து இதே எடுத்துட்டா கமா. இப்போ அதுக்கடுத்து ட்ரூ ஆர் ஃபால்ஸுன்னு எனக்கு வந்து எதுவுமே வேணாம், கமா கொடுத்துங்க. இப்போது எந்த டெக்ஸ்ட்டோ அந்த டெக்ஸ்ட் வந்து டேபிள் வந்து ஏன்ற டேபிளை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஓகே பண்ணிங்க. இப்போது கமா டி கொடுத்துங்க.
கமா டி கொடுத்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா அந்த டேபிளில் உள்ள எல்லாமே சிங்கிள் செல்லில் வந்து ஸ்டோர் ஆகிடும். இப்போ வந்து இது கரெக்டாக இல்லையான்னு பார்க்கறதுக்கு நம்ம டெக்ஸ்ட் ப்ளீஸ் யூஸ் பண்ணலாம். இப்போது டேபிள் வந்து டெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், கோலன் கிளிக் பண்ணுங்கள், செமி கோலன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.